நடிகர் கமல்ஹாசன் மீது வழக்கு தொடரப்படும் என்ற அமைச்சரின் அறிவிப்புக்கு இந்து மக்கள் கட்சித் தலைவர் அர்ஜுன் சம்பத் வரவேற்பு தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் திசையன் விளையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியில் இவ்வாறு தெரிவித்தார். தமிழக அரசு மீது பொய் புகார்களை கூறினால் கமல்ஹாசன் மீது அரசு வழக்கு தொடருவோம் என்று அறிவித்த அமைச்சர்கள் CV Shanmugam, SP Velumani ஆகியோரின் அறிவிப்பை இந்து மக்கள் கட்சி வரவேற்பதாக அவர் தெரிவித்தார்.
வணக்கம். அர்ஜுன் சம்பத், இந்து மக்கள் கட்சி மாநில தலைவர். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழா கொண்டாட்ட பொதுக்கூட்டம் திசையன் விளையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மேலும் பிக்பாஸ் போன்ற பண்பாட்டு குறைவான நிகழ்ச்சிகளை சென்சார் செய்ய சின்ன திரைக்கு தனியே சென்சார் போர்டு போன்ற ஒழுங்குமுறை அமைப்பு அமைக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
இந்த நேரத்தில் தமிழக சட்டசபையிலே இந்து சமய அறநிலையத்துறையினுடைய மானிய கோரிக்கை பிக்பாஸ் நிகழ்ச்சி தொடர்பாக, அந்த நிகழ்ச்சி ஒரு பண்பாட்டு சீரழிவு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் எங்களுடைய இந்து மக்கள் கட்சி சார்பிலே ட்ராய் அமைப்பிடம், ஏன்னா சின்ன திரைக்கு, அதாவது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுக்கு சென்சார் சிஸ்டம் தணிக்கை வாரியம் இல்லை, சினிமாவுக்கு தணிக்கை வாரியம் இருக்கிறது. எனவே சின்ன திரைக்கு டிவி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுக்கும் தணிக்கை குழு ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். அதுவரைக்கும் ட்ராய் இது விஷயத்திலே தலையிட்டு ஆபாசமான பண்பாட்டு சீரழிவான இந்த பிக்பாஸ் நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும்.